இந்த உலகத்தில் அதிக காலங்கள் ஆட்சி செய்தவர்கள் பாண்டிய பேரரசுதான். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பேரரசராக ஆண்டு வந்தவர்கள் பாண்டியர்கள் மட்டுமே. பாண்டியர்கள் கட்டிய கோவில்களில் முதல் மரியாதை மற்றும் தேர் திருவிழா உரிமை அனைத்தும் பாண்டியர் வம்சத்தை சார்ந்த பள்ளர்களுக்கு தான். தெற்கில் பாண்டியர் வழிவந்த பள்ளர்களுக்கு எப்படி முதல் மரியாதை வழங்கப்படுகிறதோ, அதேபோல் கொங்கு நாட்டில் பாண்டியர்கள் வழிவந்த பண்ணாடிமார்களுக்கு முதல் மரியாதை தேர் திருவிழா உரிமைகள் வழங்கப்படுகிறது. உலகின் உயரமான மலை மேல் இருக்கும் முருகன் கோவில் சுமார் மூன்று ஆயிரம் அடி உயரம் கொண்ட கோவில் வரலாறும் கைலாசநாதர் கோவில் வரலாறும் இன்றும் வாழும் பாண்டியர்களும் பற்றி காண்போம். உலகின் உள்ள அனைத்து முருகன் கோவிலை காட்டிலும் ஒதிமலை முருகன் கோவில்தான் அதிகமான உயரத்தை கொண்ட முருகன் கோவில். இந்த கோவிலை கட்டியது உலகின் அதிக காலம் ஆட்சி செய்த பாண்டிய பேரரசர்கள்தான். இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்த பாண்டிய பேரரசர்கள் மூன்றாயிரம் அடி உயரமான முருகன் கோவிலை காட்டியுள்ளார்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ளது இரும்பறை. இங்கிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஒதிமலை முருகன் கோவில். முருகப்பெருமான் கோவில் கொண்டிருக்கும் மலைகளிலேயே மிக உயரமானதாகவும் செங்குத்தானதாகவும் இந்த மலை அறியப்படுகிறது. சுமார் மூன்று ஆயிரம் அடி உயரம் கொண்ட இருந்த மலையில் வீற்றிருக்கும் இறைவனை காண ஆயிரத்து எண்ணூறு படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். ஒதிமலையில் இருக்கும் இறைவனின் பெயர் ஓதிமலை ஆண்டவர் என்பதாகும். ஒதிமலை முருகன் கோவில் அருகில் இரும்பொறை என்னும் ஊரில் கைலாசநாதர் கோயில் உள்ளது. பாண்டியவேந்தன் சுந்தரபாண்டியன் ஆட்சி காலத்தில் கொங்கு பாண்டியர்களால் கைலாசநாதர் கோயில் கட்டப்பட்டது. கைலாசநாதர் கோயில் மற்றும் ஒதிமலை முருகன் கோவில் இரண்டும் பவானி ஆற்றாங்கரையில் அமைந்துள்ளது. ஒதிமலை முருகன் கோவிலும் கைலாசநாதர் கோயிலும். பாண்டியர்களின் ஆட்சி எப்போதும் உழவு சார்ந்த ஆட்சியாக தான் இருந்துள்ளது. ஏனென்றால் பாண்டியர்களின் தோற்றம் உழவு என்பதனாலேயே பவானி ஆற்றாங்கரையில் ஓரங்களில் வாழும் கொங்கு பாண்டியர்களான பண்ணாடி குலத்தை சார்ந்த மக்களை வாழ்கிறார்கள். பவானி ஆற்றாங்கரை என்றவுடன் நினைவுக்கு வருவது ஐயா குருசாமி சித்தர் தான் நினைவுக்கு வருகிறார். மள்ளர் குலத்தில் பிறந்த குருசாமி சித்தர் பவானி ஆற்றாங்கரையில் உள்ள கணபதி பாளையம் என்ற ஊரில் பிறந்தவர். தமிழறிஞர் குருசாமி சித்தர் மள்ளர்கள் வரலாற்றை மீட்க பெரிதும் போராடியுள்ளார். தமிழர்களின் வரலாற்றை நூல்களாக நமக்கு கொடுத்துள்ளார். அதில் சில நூல்களை காணலாம். சேர சோழ பாண்டிய மூவேந்தர் மரபினரின் அடையாளங்கள், நட்பு மள்ளரிய சிறுகதைகள், தமிழ் இலக்கியத்தில் பள்ளர் என்னும் மள்ளர், devendrakula velalar அடிப்படை சான்றுகள். இன்னும் நூல்கள் உள்ளன. மள்ளர் வரலாற்றை மீட்ட குருசாமி சித்தர் பவானி ஆற்றாங்கரையில் பிறந்தவர் என்பது பெருமைப்பட வைக்கிறது.
பாண்டியகுல பண்ணாடி வம்சம் கட்டிய கைலாசநாதர் கோயில் இன்றும் வாழும் கொங்கு பாண்டியர்களின் மரியாதை மற்றும் தேர் திருவிழா உரிமைகள் தொடர்ந்து கொண்டே உள்ளது. ஒதிமலை முருகன் கோவில் மற்றும் கைலாசநாதர் கோவில் இரண்டு கோவில் தேர்களும் கைலாசநாதர் கோயில்தான் உள்ளது. இரண்டு தேர்களுக்கும் உரிமையாளர் மிராசுதாரர் ராசுகுமார் பாண்டியன் அவர்களிடம்தான் தேர் உரிமை உள்ளது. மிராசுதார் ராசுகுமார் பண்ணாடி அவர்கள் மீண்டெழும் பாண்டியர்கள் சங்கத்தின் கொங்கு பகுதி ஒருங்கிணைப்பாளராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒதிமலை முருகன் கோவிலுக்கும் கைலாசநாதர் கோயிலுக்கும் உரிமை உள்ள ஊர் பழையூர். பழையூர் தான் தாய் கிராமம். ஒதிமலை மல்லர்களுக்கே தேர் உரிமையும் உள்ளது வரலாறு சிறப்பு. பழையூர் என பெயர் காரணம் என்னவென்றால் பழமையான ஊர் என்பதனாலும் தாய் கிராமமாக இருப்பதானால் பழையூர் என பெயரை பெற்றுள்ளது. பழையூர் மற்றும் அதை சுற்றியுள்ள ஊர்களிலும் மல்லர் குலத்தை சார்ந்த பண்ணாடிமார்கள் தான் உள்ளார்கள். கொங்கு பாண்டியகுல பண்ணாடி மக்களுக்கு உரிமையான ஒதிமலை முருகன் கோவில் மற்றும் கைலாசநாதர் கோயில்களில் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், வேந்தன் குல பாண்டியர்களின் மீன் சின்னம்தான். கைலாசநாதர் கோயிலிலும் பாண்டியர்களின் மீன் சின்னம் உள்ளது. அதேபோல் ஒதிமலை முருகன் கோவிலும் பாண்டியர்களின் மீன் சின்னம் உள்ளது. பாண்டியர்களின் ஏச்சமாக இன்றும் வாழும் பாண்டியர்கள் தான் பண்ணாடிமார்கள். வருடம்தோறும் ஒதிமலை முருகன் கோவில் தேர் திருவிழா மற்றும் கைலாசநாதர் கோயில் தேர் திருவிழா முதல் மரியாதைகள் என கொங்கு பாண்டியர் வழிவந்த பண்ணாடிமார்கள் சிறப்பாக நடத்துகிறார்கள். இந்த பகுதியில் பாண்டிய வேந்தன் சுந்தரபாண்டியன் ஆட்சிக்கு பின்பு பொய்சானர்களும் அதன் பிறகு பாண்டியர்களை வீழ்த்திய விஜயநகர நாயக்க மன்னர்கள் பாளையத்தை உருவாக்கினார்கள். இந்த பகுதி பாளைய ஆட்சி முறையில் இருந்துள்ளது. பாண்டியர்களுக்கு துரோகம் செய்து நாயக்கர்களுடன் இணைத்து பாளையத்தை நிர்வாகம் செய்தது யார் என்று இங்கே அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அதன் பிறகு கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி பெற்று ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டிலும் இருந்துள்ளது. இப்படி பலர் ஆட்சி மாறி மாறி வந்ததால் கொங்கு பாண்டியர்கள் பல உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளது. பாண்டியகுல பண்ணாடி மக்களின் முழு உரிமைகளும் மீண்டும் மீட்கப்படும். தென் தமிழகத்தில் நாங்கள்தான் பாண்டியர்கள் என்று பாளையத்தை நிர்வாகம் செய்த சில வட்டார சாதிகள் கூறுகிறார்கள். பாளையப்பட்டு சாதிக்கு எங்கே தெரிய போகுது? பாண்டியர்கள் பேரரசாக வாழ்ந்தவர்கள். தென் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் கிரேக்கம் வரை ஆட்சி செய்தவர்கள் பாண்டியவேந்தர்கள். பாண்டியர்களின் ஆட்சி எங்கெல்லாம் இருந்துள்ளதோ அங்கெல்லாம் பாண்டிய குல பல்லர்களும் இருப்பார்கள். பாண்டியர்கள் பல்லர்கள் தானே, பிறகு யார் இருப்பார்கள்? தென் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் தேடினாலும் முடிவு ஒரே மாதிரிதான் இருக்கும். பல்லர்களே பாண்டியர்கள். கொங்கு பாண்டியர்களான பண்ணாடி குலத்தின் வரலாற்றை காப்போம். ஒதிமலை முருகன் கோவில் மற்றும் கைலாசநாதர் கோயில் முழு உரிமைகளையும் மீட்டெடுப்போம். மீண்டும் பாண்டியவேந்தர்களின் ஆட்சி உருவாகும்.
எடுத்துக்கோ, இல்ல தோட்டம் தரவு எடுத்துக்கோ. நாங்க எந்த விதத்துல குறைஞ்சிட்டோம்? யோ, நாங்க கூட போக கூடாதா?
என்ன இருந்தாலும் பூசாரி பிரசாதம் கொடுக்கலாம், பணம் கொடுக்க முடியுமா? நீங்க சாமி கூட வரலாம், சாமி உங்களால தூக்க முடியுமா?
ஏன் முடியாது? என்ன பண்ணிடுவானுங்க அவனுங்க?
சும்மா குரலோடாதீங்க. ஒன்ற ஆயிரம் தான் இருந்தாலும் பணையத்தால் பணையத்தால் தான், பண்ணாடி பண்ணாடி தான். காசு பணம் இருக்குதுன்னு ஒட்டி உரசிக்கலாம். சாமி தூக்கி விட்டுருவாங்களாக்கு.
அவன் சொல்றது என்ன தப்பு இருக்கு? உங்களால முடியுமா? சாமியை தூக்க விட்டுருவாங்களா?
இந்த இந்திய துணைக்கண்டத்தை வென்றெடுத்து ஆசிய கண்டம் முழுவதும் ஆட்சி செய்த எங்களுக்கு எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளருக்கு குடும்பனார், காலாடி, மூப்பனார், பழகனார், வயக்காரர் பட்டத்தை பெற்ற பண்ணாடிமாருக்கு எவ்வளவு திமிர் இருக்க வேண்டும்.
நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, சொந்த வரலாற்றை தொலைத்து விட்டு வாழ்வதேனடா.